முருகப்பெருமானுக்கு நன்றி. முருகப்பெருமானின் அருளால் நான் விரும்பும் அழகான இல்லத்தில் குடியேறுகிறேன். இந்த இல்லம் அமைதியை தழுவும் அண்டர்பதியாக விளங்குகிறது. நன்றி. எனது கனவு இல்லம் கிடைப்பதில் உள்ள எல்லா சூழ்நிலைகளும் உருமாறி விலகுகின்றன. தெய்வீக அருள் என் இல்லத்தில் மகிழ்ச்சியை அதிகமாக செய்கிறது. நன்றி. சிவபெருமானும் உமாதேவியும் ஆனந்தமாக நடனமாடுவது போல் என் இல்லத்தில் நானும் என் குடும்பத்தினரும் பேரானந்தத்தில் திளைக்கிறோம். நன்றி. விநாயகரும் உமாதேவியும் சந்தோஷமாக இருப்பது போல் என் இல்லத்தில் எப்பொழுதும் மகிழ்ச்சி பெருகுகிறது. நன்றி. இந்த உலகமும் முனிவர்களும் எட்டு திசையிலுள்ளோரும் வரவேற்பது போல் என் இல்லம் அமைதியும் மதிப்பும் நிறைந்ததாக திகழ்கிறது. நன்றி. திருமாலும் பிரம்மாவும் எதிர்கொண்டு அருள்வது போல் என் இல்லத்தில் செல்வமும் வளமும் நிரம்புகிறது. நன்றி. வள்ளி நாயகியுடன் முருகன் இன்பமாக மகிழ்வது போல் என் இல்லம் அன்பும் சந்தோஷமும் நிறைந்ததாக ஒளிர்கிறது. நன்றி. வலிமையான மயிலுடன் முருகன் வருவது போல் என் இல்லத்தில் எல்லா நன்மைகளும் வந்தடைகின்றன. நன்றி. தாமரை போன்ற கண்களையுடைய வள்ளியின் மணவாளனைப் போல் என் இல்லம் அழகும் தூய்மையும் நிறைந்ததாக காணப்படுகிறது. நன்றி. நிறைந்த அறிவும் உயர்ந்த தோள்களும் உடைய முருகனைப் போல் என் இல்லத்தை நான் ஞானத்துடனும் வலிமையுடனும் நிர்வகிக்கிறேன். நன்றி. பொங்கி வரும் கடலையும் விண்ணையும் வெல்லும் வேலனைப் போல் என் இல்லம் தொடர்பான எல்லா சவால்களையும் நான் வெல்கிறேன். நன்றி. பொன் போன்ற ஒளிர் வீசும் வேலனைப் போல் என் இல்லம் பிரகாசமாக நேர்மறை ஆற்றலை வீசுகிறது. நன்றி. குளிர்ந்த முத்துமாலை அணிந்த மார்பனைப் போல் என் இல்லம் அமைதியும் குளிர்ச்சியையும் அளிக்கிறது. நன்றி. செம்பொன் போன்ற திருவுருவம் கொண்ட முருகனைப் போல் என் இல்லம் பார்ப்பதற்கு அழகாகவும் வசீகரமானதாகவும் உள்ளது. நன்றி. தமிழ் மொழியின் மீது அன்பு கொண்ட முருகனைப் போல் என் இல்லம் அன்பான பேச்சும் இனிமையான சூழலும் நிலவுகிறது. நன்றி. எப்பொழுதும் அடியார்களின் சிந்தையில் குடியிருக்கும் முருகனைப் போல் என் இல்லம் என் மனதிற்கு அமைதியையும் நிம்மதியையும் தருகிறது. நன்றி.
குளிர்ந்த திருச்சிறுவையில் வீற்றிருக்கும் முருகனைப் போல் என் இல்லம் எனக்கு புனிதமான அமைதியான புகலிடமாக விளங்குகிறது. நன்றி. முருகப்பெருமானின் பேரருளால் எனது கனவு இல்லம் இப்பொழுது உருவாகி வருகிறது. அதில் விரைவில் வசிக்கிறேன். நன்றி. முருகப்பெருமானின் அருளால் நான் விரும்பும் அழகான இல்லத்தில் குடியேறுகிறேன். இந்த இல்லம் அமைதியை தழுவும் அண்டர்பதியாக விளங்குகிறது. நன்றி. எனது கனவு இல்லம் கிடைப்பதில் உள்ள எல்லா சூழ்நிலைகளும் உருமாறி விலகுகின்றன. தெய்வீக அருள் என் இல்லத்தில் மகிழ்ச்சியை அதிகமாக செய்கிறது. நன்றி. சிவபெருமானும் உமாதேவியும் ஆனந்தமாக நடனமாடுவது போல் என் இல்லத்தில் நானும் என் குடும்பத்தினரும் பேரானந்தத்தில் திளைக்கிறோம். நன்றி. விநாயகரும் உமாதேவியும் சந்தோஷமாக இருப்பது போல் என் இல்லத்தில் எப்பொழுதும் மகிழ்ச்சி பெருகுகிறது. நன்றி. இந்த உலகமும் முனிவர்களும் எட்டு திசையிலுள்ளோரும் வரவேற்பது போல் என் இல்லம் அமைதியும் மதிப்பும் நிறைந்ததாக திகழ்கிறது. நன்றி. திருமாலும் பிரம்மாவும் எதிர்கொண்டு அருள்வது போல் என் இல்லத்தில் செல்வமும் வளமும் நிரம்புகிறது. நன்றி. வள்ளி நாயகியுடன் முருகன் இன்பமாக மகிழ்வது போல் என் இல்லம் அன்பும் சந்தோஷமும் நிறைந்ததாக ஒளிர்கிறது. நன்றி. வலிமையான மயிலுடன் முருகன் வருவது போல் என் இல்லத்தில் எல்லா நன்மைகளும் வந்தடைகின்றன. நன்றி. தாமரை போன்ற கண்களையுடைய வள்ளியின் மணவாளனைப் போல் என் இல்லம் அழகும் தூய்மையும் நிறைந்ததாக காணப்படுகிறது. நன்றி. நிறைந்த அறிவும் உயர்ந்த தோள்களும் உடைய முருகனைப் போல் என் இல்லத்தை நான் ஞானத்துடனும் வலிமையுடனும் நிர்வகிக்கிறேன். நன்றி. பொங்கி வரும் கடலையும் விண்ணையும் வெல்லும் வேலனைப் போல் என் இல்லம் தொடர்பான எல்லா சவால்களையும் நான் வெல்கிறேன். நன்றி. பொன் போன்ற ஒளிர் வீசும் வேலனைப் போல் என் இல்லம் பிரகாசமாக நேர்மறை ஆற்றலை வீசுகிறது. நன்றி. குளிர்ந்த முத்துமாலை அணிந்த மார்பனைப் போல் என் இல்லம் அமைதியும் குளிர்ச்சியையும் அளிக்கிறது. நன்றி. செம்பொன் போன்ற திருவுருவம் கொண்ட முருகனைப் போல் என் இல்லம் பார்ப்பதற்கு அழகாகவும் வசீகரமானதாகவும் உள்ளது. நன்றி.
தமிழ் மொழியின் மீது அன்பு கொண்ட முருகனைப் போல் என் இல்லம் அன்பான பேச்சும் இனிமையான சூழலும் நிலவுகிறது. நன்றி. எப்பொழுதும் அடியார்களின் சிந்தையில் குடியிருக்கும் முருகனைப் போல் என் இல்லம் என் மனதிற்கு அமைதியையும் நிம்மதியையும் தருகிறது. நன்றி. குளிர்ந்த திருச்சிறுவையில் வீற்றிருக்கும் முருகனைப் போல் என் இல்லம் எனக்கு புனிதமான அமைதியான புகலிடமாக விளங்குகிறது. நன்றி. முருகப்பெருமானின் பேரருளால் எனது கனவு இல்லம் இப்பொழுது உருவாகி வருகிறது. அதில் விரைவில் வசிக்கிறேன். நன்றி.